என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களுக்கும், அடுத்தவர் ரெடி ஆயிட்டாரு, தாய்மார்களுக்கும், என் உயிரினும் மேலான இங்கே வந்திருக்கிற திருச்சி நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா.
கண்ணாமூச்சி
அம்மா இங்கே வா வா,
கண்டுபுடியாரு.
ஆசை முத்தம் தாத்தா.
என்னடா தம்பிங்களா, தெரிக்க விடலாமா?
எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மற்றவங்களை வாழ வச்சுதான் பழக்கமே தவிர யாரையும் கெடுத்து பழக்கம் கிடையாது நண்பா.
Good evening, ladies and gentlemen.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பிரமாதமா போயிட்டு இருக்குது, அற்புதமா போயிட்டு இருக்குது. ஆனா கையை மட்டும் தட்டவே மாட்டீங்களே. நல்லா கை தட்டுங்க, நல்ல பிரமாதமா போயிட்டு இருக்குது.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர். சாப்பிட்டீங்களா?
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி கொக்கரக்கோன்னு கூச்சு.
சூப்பரு.
என் பொண்டாட்டி பிறகு மல்லி போயிடுச்சு சுப்புடா.
ஆஹா,
நானும் காப்பியை குடிச்சு கக்கா போய் பார்க்க மணி 8.
8.
அன்னைக்கு காலைல 6 மணி இருக்கும்.
இன்னைக்கு காலையில
உண்மையில சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்குங்க.
ஸோ நானும் வந்து திருச்சி பக்கம்லாம் பார்க்க போய் நினைச்சேன். உண்மையில love you too, love you too, love you too.
யாரோ நான் சொல்லிட்டு இருக்கேன், கைத்தட்டா மாட்டீங்க. லேடிஸ்னா லேடிஸ் பக்கம் போங்க, பொம்பளைங்கன்னா பொம்பளை பக்கம் உட்காருங்க.
ஓ, நீ இப்படி வரியா?
ஐயோ,
இல்ல அவன் டீச்சர். என்ன டீச்சரு?
தலைவரே தலைவரே, முடியல தலைவரே, முடியல தலைவரே, முடியல தலைவரே. வந்தோம் சுட்டோம் செத்தோம் ரிப்பீட், வந்தோம் சுட்டோம் செத்தோம் ரிப்பீட், வந்தோம் சுட்டோம் செத்தோம் ரிப்பீட்.
அடா பாவி, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஈவெண்ட் ஈவெண்ட்னு சொன்ன உடனே யாரும் கை தட்ட மாட்டான்னு பார்த்தா கை தட்டுறீங்களேடா, வேற லெவல் பண்றீங்கடா சாமி.
மாமா இப்பதான் லவ் மேரேஜ், சந்தோஷமா இருக்காரு.
நீங்க ஒண்ணுதான்
அடுத்த மாசம் எனக்கு லவ் மேரேஜ், நான் இதை சொல்லிடுறேன்.
தம்பி எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லு.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, நான் அந்த பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தன் கூட மேரேஜ், அதான் ஸ்டார்ட் ஆஃப் லவ் மேரேஜ்னு சொன்னேன்.
இப்ப கல்யாணத்துக்கு போறேன், அந்த பொண்ணு
அந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு போறேன். உண்மையிலேயே என்னை பத்தி சொல்லிட்ட மாமா, உன்னை பத்தி சொல்லு மாமா. உண்மையிலேயே மாமாவை பத்தி சொல்லணும்னா கலக்க போறது ஆரம்பிச்சு நீ இவ்வளவு பெரிய ஆளா இருக்காரு, பெரிய கைத்தறி விடுங்க ப்ளீஸ் மாமாவுக்கு.
எல்லாருக்கும்
சொல்லு மாமா.
அடுத்து
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிரிப்புடான ஒரு சூழல் லேடி கிட்ட போட்டி கணக்கு வரீங்க அவரு. பேசி மாமா.
ஆமா சொல்லுமா.
கண்டிப்பா சொல்றேன். அடுத்து வாய்ப்பு
அது மட்டும் இல்லாம குக்கு வித் கோமாளி எவ்வளவு ஃபேன்ஸுங்க. சூப்பர். பேசு மாமா.
ரெடி ரெடி போல மாமா.
பேசு பேசு பேசு.
உண்மையிலே
சமீபத்தில் 1947 படத்துல பேச முடியாத கேரக்டர் பேச வச்சு நடிச்சாரு.
இப்ப ஏன்டா அந்த கேரக்டர் பண்ணான்னு தோணுது.
பேசுங்க மாமா.
உண்மையிலே வந்து
உண்மையிலே மாமா ஒரு பெரிய கையில் எல்லாரும் ஒரு அற்புதமான கலைஞர்.
தங்க இந்த மைக் ஆஃப் பண்ணுங்க. டிஜே இந்த மைக் ஆஃப் பண்ணு. நல்லா அருமையா பண்ணிட்டு இருக்குப்பா.
மாமா பேசு மாமா.
சரி, ஓப்பனிங் இப்படி பேசாதீங்க. நீங்க அந்த ஒரு லேடி வாய்ஸ் பேசுவீங்களே, அதுல பேசுங்க ஓப்பனிங்.
ஆமா வருதான் தெரியல.
ஆமா,
என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
பா வருதுப்பா வருது பாருப்பா.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர். சாப்பிட்டீங்களா?
அப்பா நல்லதுப்பா.
சூப்பர் மாமா. எங்க போனா நம்ம சர்வே கேட்கறதா? விக்கி சிவா வந்தாப்ல, வந்தோடனே வந்து நம்ம திருச்சியில ஒரு பாட்டி ஓடி வந்தாங்க.
ஏன்
ஓடி வந்து தம்பி ஒன்று டிவியில பாத்துருக்காங்க.
எந்த டிவி?
இவரு பதிலுக்கு எந்த டிவி கேட்டா ஜீ தமிழ் சொல்லுவதோட ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு உட்காந்துருக்கப்பா.
அதெல்லாம் கிடையாது, நான் சொல்லிட்டேன். கைத்தட்டி சிரிக்காதீங்க, அவமானமா இருக்கு.
உண்மையில
சொல்லிட்டேன் மாமா, விஜய் டிவில சொல்லிட்டேன் மாமா.
அந்த போட்டோ விட்டுட்டு வந்தப்போ உனக்கு அவமானம் இல்லை. அது தேவை அந்த டிவியில் போய் அவமானமா இருக்கும் உனக்கு.
சரி விடு மாமா.
இப்போ உன்னை சர்வே எடுக்கலாமா? உன்னை வச்சு சர்வே எடுக்கிறேன்.
சரி
நீங்க தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்கீங்க?
தலை ஏகே ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க?
சூப்பர் மாமா.
ஏன் அவனை கேட்டா அவன் கேட்க
சூப்பர். ரெண்டு பேரும் வருவா சொல்லுவோம். யார் ஒரு கிளாஸ் சவுண்ட் அதிகமா இருக்கு அவன் தான் ஃபேன்ஸ். பாப்பா
ரைட் ஓகே. எல்லாரும்
ஃபர்ஸ்ட் தலையை கூப்பிடலாமா தளபதியை கூப்பிடலாமா?
அம்மா நீங்க சொல்லுங்க, யாரை கூப்பிட சொல்லுங்க.
அவங்க ஜெய்சங்கர்
இல்ல இல்ல, அந்த அக்காவோட ஹஸ்பண்ட் தொலைச்சார், அவரை கூப்பிடலாம். கரெக்டா?
எங்க இருக்காரு?
ஆமா.
ஏமா கழுத்துல அந்த கேமரா
ஐயோ, கழுத்துல எந்திரிக்க ஃபர்ஸ்ட் கழுத்துல செயின் மாட்டாங்க, கேமரா மாட்டிட்டு உட்காந்துருக்காங்க பாரு.
ஏற்று ஏற்று ஏற்று
எவ்வளவு பெரிய ஆள் அவங்க.
கேமரா மேன் பார்த்துட்டு கேமரா உமனா என்ன
அவங்க அங்க கேமரா மேன் பாத்துக்க முதல்ல டாபர் மேன்.
சரி
ஐயோ ஆமா
என்ன ஹெவியா சிரிக்கிறப்பா நீ?
ஆமா, உன் தலைமை ரெண்டு பேரையும் கூப்பிட போறோம். யார் வாய்ஸ் பேசும்போது கிளாப் சவுண்ட் அதிகமாக இருக்கு, அவங்க ஃபேன்ஸ் அதிகம்.
Right okay.
First okay, ஃபர்ஸ்ட் தளபதி கூப்பிடலாமா?
இப்ப யாரை கூப்பிடுவ?
நீ கூப்பிடு, நீ கூப்பிடு,
மாமா நீங்க எல்லாரையும் கூப்பிடு மாமா, ஒரு ஒருத்தரா கூப்பிடு மாமா.
நீ welcome பண்ணுவாமா?
பவுன்சர் கூப்பிடுறா வெளில போடா.
என்ன மாமா
அப்புறம் கூப்பிடுறா இருப்பா.
ஆ சரி கூப்பிடு.
இப்ப யாரை கூப்பிட ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் தளபதி
மாமா எல்லாரையும் கூப்பிடு மாமா. நீங்க
ஜெயில இருக்கிற சித்தப்பா கூப்பிடுவாமா? சரி ஓகே.
Okay let's welcome.
தளபதி பாட்டு போடுங்க.
மாமா வந்திருக்காரு, மாமா கூப்பிடுவாருன்ற
இப்ப என்னைய கூப்பிட சொன்னா நான் வருவேன்.
இல்ல ஓகே மாமா, பாட்டு மாமா.
நீ ரெடியா ஒப்பியா தளபதினா? ரெடியா?
சூப்பர் மாமா,
இரு மாமா. Let's welcome இளைய தளபதி வாங்க மாமா.
பாட்டு போடுப்பா.
என்னைய பிஞ்சிரும் விக்கி.
சரி நீ கூப்பிடு, கூப்பிடு. ஐயோ சரி அவரை கூப்பிடு.
நீ இப்ப திரும்பி போ.
ஆ நீ கூப்பிடு.
ரெடியா? ஓகே let's welcome இளைய தளபதி விஜய் சார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களுக்கும் அடுத்தவர் ரெடி ஆயிட்டாரு. தாய்மார்களுக்கும் என் உயிரினும் மேலான இங்கே வந்திருக்கிற திருச்சி நண்பா நண்பி எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா.
தம்பி ரெடியா? என்ன என்ன பண்ணணும்?
தம்பி ரெடியாப்பா?
போ,
நீ கூட கூட்டம் வந்து நான் போயிட்டு. ஏய் மாமா கூப்பிட்டாதான் ஏகே சார் வருவாரு.
நீ போடா,
சாரி மாமா.
போங்க சார், கூப்பிடுவோம் சார். நீங்க துரு துருன்னு வராதீங்க, பண்ணுவோம் நான். சரியா?
ஓகே மாமா.
அங்கதான் ஒருத்தன் பாலா படுத்துறான். ஏன் இரு.
இல்ல அடுத்து என்ன பேச சொல்லி கொடுத்தேன்.
Let's welcome
Hello,
mic volume மட்டும் கம்மி பண்ண இறையுது.
mic testing 1.
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன் அவங்கள்ட்ட.
கண்ணாமூச்சி ரே ரே
அம்மா இங்கே வா வா,
கண்டுபுடியாரே.
ஆசை முத்தம் தாத்தா.
என்ன தம்பிங்களா, தெரிக்க விடலாமா?
எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மற்றவங்களை வாழ வச்சுதான் பழக்கமே தவிர யாரையும் கெடுத்து பழக்கம் கிடையாது நண்பா.
பேரு கூப்பிடுற பொண்டாட்டி பேர் நிரஞ்சனா, பொண்ணு பேர் ஸ்வேதா. என்னடா ரெண்டு பேரும்?
இல்லப்பா, நீ ஃபுல்லா சொல்லிட்டா நாங்க ஆதார் கார்டுக்கு இங்கே எழுதி கொடுத்துட்டு போயிடுவோம்.
இது யாரு சொன்ன டைலாக்குன்னு தெரியல, என் லைஃப்ல நான் ஃபாலோ பண்றது. உசு பேசுறவங்க இந்த உம்மனு கடு பேசுறவங்க கம்முன்னு இருந்தா வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு இருக்குங்கண்ணா. நான் என்ன சொல்றேன், மாமா என்ன சொல்றீங்க?
அதுக்கு நான் சொல்றேன், பொண்டாட்டி மூணு மச்சிச்சி கம்முன்னு இருந்தா வாழ்க்கை அதை விட சூப்பரா இருக்கும். நமக்கு இல்ல.
புகழ், நானும் ஒரு லைஃப் ஒன்று ஃபாலோ பண்றேன்.
ஏன் யார சரி
என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஏன் ஒவ்வொரு நொடியும் நானா சொல்றேன்.
கடைசியா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு இங்க நடந்த எல்லா பர்ஃபார்மன்ஸும் சும்மா பிளடி ஸ்வீட். ஓகேங்களா? Thank you so much, thank you, bye.
மாமாக்கு ஒன்று கேட்கணும், உன் பேர் என்ன?
கேளுங்க.
நீ தலையா கேக்குறீங்களா?
ஆமாப்பா.
அப்ப என் பேர் சக்சஸ் பாலு சார்.
அது என்னப்பா சக்சஸ் பாலு?
Sir success Balu சொன்னதுக்கே ரெஸ்பான்ஸ் இல்லை சார், புரிஞ்சுக்குங்க.
ஓகே, ஒரு பெரிய கையில் நடிகர் விக்கி சிவா இருக்காங்க. இப்போ டக்கு டக்குன்னு போயிடலாம். மாமா, அதாவது டெலிவிஷன் எம்ஆர் ராதா சார் மாதிரி அப்படியே பேசுவீங்களே, அது பேசுவாங்க.
எம்ஆர்
Good evening, ladies and gentlemen. சிரிச்சு சூப்பரா இருக்காயப்பா. பசங்களாம்.
ஒண்ணு நீங்க பேசி அளவு எடுத்துடுங்கள, இங்க மைக்கில் ஃபுல்லா கேட்டுட்டு இருக்கு.
அடுத்த டிஸ்கஷன்.
அடுத்த டிஸ்கஷன்.
அடுத்த சரி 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 வயசா ஏன்னா பாரு கையில உட்காரு. நீயே சரி மாதிரி தான் வேலை வச்சிருக்கேன். பாரு.
சூப்பர். எத்தனை பேர் சிவகார்த்திகேயன் சார் ஃபேன்ஸ் இருக்கீங்க?
எத்தனை பேர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் இருக்கீங்க?
சூப்பர் மாமா.
ரெண்டு பேரும் வர வைக்க போறோம். எப்படி மாமா ஒரு பெரிய கைத்தறி விடுங்க.
ரெண்டு பேருமா?
ஷெரீன் வாய்ஸ், எம்ஆர் வாய்ஸ் அற்புதமா பேசினாப்ல. ஓகே, அடுத்து
ஓகே மாமா. இப்போ வந்து எஸ்கே வந்து பாத்தீங்கன்னா, எஸ்கே வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன்.
என்னப்பா ஒரு பெரிய மிமிக்ரி ஜாம்பவான் வச்சு நம்ம பேசுவோம்.
ஆமா
உண்மையிலேயே பாருங்க, அந்த வாய்ஸ் இருப்பான்.
ஆமா, எஸ்கே திருச்சியை பொறுத்த வரைக்கும் மாமா தான் பர்ஃபெக்டா பேசுவாப்புல.
சிவகார்த்திகேயன் வாய்ஸ் எங்க கொடுப்போம். ஹலோ
எதுக்குடா அவன் எடுக்கணும்?
ஓகே ஓகே, நம்ம thank you அண்ணன். திருச்சியில போய் சென்னையில பயங்கர ஃபேமஸ் ஆகி அதான் நீங்க ஃபுல் என்ன சொல்றேன்.
அதெல்லாம் ஆயிட்டாங்க.
சரி ஓகே. ஸோ நண்பா, நீங்க வந்து நான் மனோபாலா பேசி பார்த்துருக்கீங்க, சிவகார்த்திகேயனுடைய வாய்ஸ் மட்டும் பேசுறேன். அதுக்குள்ளேயே கூப்பிட்டுருக்கேன். முதல்ல மனோபாலாவா?
ஃபர்ஸ்ட் உண்மையிலேயே வந்து இங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லுவோம். எங்களுடைய ரீசெண்டாக தான் அண்ணன் பண்ணாரு மனோபாலா சார் வாய்ஸ் அவரோட அற்புதமா பேசுவார், அற்புதமான ஆர்டிஸ்ட் இவரு. ஸோ ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க, அப்படியே பேசுவார். இவரு திருச்சியோட சொந்தக்காரர் தான்
மனோபாலா சார்.
முதல் மனோபாலா
எல்லாருக்கும் வணக்கப்பா, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப பிரமாதமா போயிட்டு இருக்குது, அற்புதமா போயிட்டு இருக்குது. ஆனா கையை மட்டும் தட்டவே மாட்டீங்களே. நல்லா கை தட்டுங்க, நல்ல பிரமாதமா போயிட்டு இருக்குது. தெரியுது, ஐயோ கிரேடு ஏதோ சொல்ற ஒரே பரபரப்பா இருக்குது. அந்த கண்ணு இருக்குது பாத்தியா, அந்த காது இருக்குது பாத்தியா, அந்த மூக்கு இருக்குது பாத்தியா, அம்புட்டு அழகா இருக்குது. ஆனா கையை தட்டுங்கப்பா, என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? பாவா பாவா வெட்டு ஆப்ஷன் ஏ இல்ல பாவா, ஆப்ஷன் பி பாவா. ஓகே, இப்ப என்ன சிவகார்த்திகேயன்
சிவகார்த்திகேயன் சார்.
அண்ணன் வந்து நார்மலா ஸ்டேட்ல பேசுவார்ல அந்த இது.
ஆமா ஆமா,
அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் ரொம்ப சூப்பரா எக்ஸலண்டா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமா வந்து இந்த ஈவெண்ட் வந்து சாதாரண நடக்கல. முக்கியமா அந்த மூணு பேரோட உழைப்பாளர் வந்து இப்பெல்லாம் சொன்னா கையை தட்டணும். Okay, and thank you so much. And எல்லாம் எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும். Thank you.
மாமா, இதே மண்ணுக்கு சொந்தக்கார ஒருத்தர் சிவான சொல்லல, பக்கத்து மண்ணுக்கு சொந்தக்கார ஒருத்தர் ரோபோ சங்கரன்.
ரோபோ சங்கர்
ஆமா,
இப்ப அவர் பேச போறாரா?
ரோபோ சங்கர் வந்து மாமா வாய்ஸ்.
அதுக்கு நாங்க கேட்கணும்.
அச்சோ,
ஓகே, உங்களை கண்டுபிடி வந்து
அடுத்து உங்களுக்காக ரோம மாமா வாய்ஸ் அதானே?
ஆமா ஆமா ஆமா, இது கையில இருந்தா வராது.
இது கையில பேச மாட்டார். சரி,
ரோபனை வச்சு பேசுவாரா? Good evening ladies and gentlemen. Ladies and gentlemen சொன்னோடனே கை தட்டணும், இல்லைன்னா பின்னி விடுவேன். அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும், கோழி கொக்கர கோழி கூச்சு.
சூப்பரு.
என் பொண்டாட்டி பிறகு மல்லி போயிடுச்சு சுப்புனா.
ஆஹா,
நானும் காப்பியை குடிச்சு கக்கா போய் பார்க்க மணி 8.
8
அன்னைக்கு காலைல 6 மணி இருக்கும்.
என்னைக்கு காலையில
அன்னைக்கு காலையில இப்படி பேசினா போயிட்டே இருப்பேன்.
இப்படியே பேசு.
அடுத்த வாய்ஸ் என்ன படக்குன்னு போடுப்போம்.
ஓகே, அடுத்து இங்க மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி ஃபேன்ஸ் இருக்கீங்க நினைக்கிறேன். பேசலாமா? ஓகே, நான் பேசுறேன்.
ஆமா,
இல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். உண்மையில சூப்பரா இருக்கீங்க, செம்மையா இருக்கீங்க. ஸோ நானும் வந்து திருச்சி மக்கள்லாம் பார்க்கும்போது நினைச்சேன், உண்மையிலே love you too, love you too, love you too. காப்பி இது குமுத வந்தாங்க உங்க அடிக்கிட்டு சரி கொண்டு போய் அம்மா அம்மா குமுத வராங்க, குமுத வாங்கி கமுது என்ன ஆச்ச சொல்லி வேலை வச்சேன். குமுத ஆரம்பிச்சு Kumudha love you too, Kumudha love you too, love you too.
அவங்க பயாலஜி டீச்சர்.
ஓ டீச்சரா? என்னங்க இந்த டீச்சர்னா ஸ்டூடெண்ட் மாறீங்க, ஸ்டூடெண்ட் டீச்சர் மாறீங்க, நான் என்ன பண்றது சொல்லுங்களேன். ஒரு பாட்டு பாடவா? ஒரு பாட்டு பாடவா? மச்ச மஞ்சோ செம்மையா சூப்பரா நச்சிந்து நறுக்கிந்து கெத்தா கலாசலா கில்ட்டா சோவா ஐயோ ஐயோ ஆ ஓ அடி உணர்வு சொல்லுங்க.
அவ்வளோ மாப்பிள பவுன்சர்ஸ் வந்துட்டாரு.
உண்மையிலே நல்ல ஒரு மனிதன்.
உண்மையிலே வந்து இவனை பத்தி சொல்லி ஆகணும்.
உண்மையிலே வந்து கண்ணம்மாப்பேட்டை சுடுகாட்டுல பாட்டில ராக்கெட் விடுவான். ஸோ இன்னைக்கு வந்து
உண்மையிலே இன்னைக்கு அந்த பாட்டில எல்லாம் எல்லாமே எவ்வளவு கஷ்டப்படுறான். உண்மை சூப்பர். ஆனா இவனும் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தானே?
உண்மையிலே கிரைனை பத்தி சொல்லி ஆகணும். எங்களுடைய சீசன்ல கிரைன் வந்து சூப்பரான பர்ஃபார்மர். அவரு ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க.
ஆக்சுவலா வந்து நான் அந்த சீசன்ல இருந்தப்ப விஜயகாந்த் சார் வந்து எப்படி பண்ணுவாரு, அந்த பாடி லாங்குவேஜ்ல அவ்வளவு அழகா பண்ணுவாப்ல.
ஆமா, அதாவது கேப்டன் சார்ல 3 மாடுலேஷன் இருக்கும். கிரைன் வந்து அற்புதமா பேசுவாரு.
46 மாடுலேஷன் பண்ணுவான் ஒரு ஆளு.
உண்மையிலே கிரைன் ஒரு பெரிய கைத்தறி கொடுத்தா அற்புதமா பண்ணுவான்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா மக்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? யாரோ நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க கைத்தெல்லாம் இருக்கீங்க. லேடிஸ்னா லேடிஸ் பக்கம் போங்க, பொம்பளைங்களாம் பொம்பளை பக்கம் உட்காருங்க. அதாவது நான் நீங்க எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? மக்களாக உங்களை நான் பார்க்க வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லா கை தட்டுங்க மக்களை, நல்லா தட்டுங்க. அதாவது நான் வந்து நீங்க சன்ஷைன் ஸ்கூல் வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே மாதிரி நான் அடுத்த வாரத்துக்கு போனோம், நீங்க கை தட்டி பணத்தை கொடுக்கணும். நன்றி மக்களே. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வேடிக்கை பார்த்து நல்லா இருக்கா? கேமரா பண்ணுங்க. சாப்பிடலையா? சாப்பிடலாம் சொல்ல நான் கூட கேமரா பிடிச்சிருக்கேன். நன்றி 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 மக்களே.
சூப்பர் மாப்பிள்ள, உண்மையிலே பெரிய கைத்தறி கொடுங்க கிரைன்.
சூப்பரா பண்ணீங்க, Very good. இப்ப விஜயகாந்த் சார் வாய்ஸ் உங்களுக்கு பேசிட்டீங்களா?
இப்ப சரி, ஓகே.
சூப்பர் இல்ல சூப்பர் மச்சான், சமரா.
சோ இவங்க நான் ஸ்டாப்பா 2
சொன்னேன் இல்லைங்களா அது?
ஆமா
ரைட், போமா.
அண்ணா லாஸ்டா ஒரு ரெண்டே வாய்ஸ் பண்ணுவாரு பாருங்க.
இன்னும் 2 வயசா?
ரெண்டே
இன்னும் ஒரு வாய்ஸ் ஒன்று பெண்டிங் இருக்கு மாப்பிள்ள.
இப்ப வந்து இவர் வாய்ஸ் பேசுவாரு. அது என்ன வாய்ஸ் கண்டுபிடிச்சீங்கன்னா 3 பவுன் மூக்குத்தி போடுறது இருக்காப்ல.
பாப்பா இது என்னப்பா அது புது கதையா இருக்கு?
இல்ல அவர் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய காமெடியன்.
இல்ல உங்களுக்கு தெரியும், பட் நீங்க ஒரு மேடையில போயிட்டு அந்த வாய்ஸை வந்து புதுசா ஒண்ணு ட்ரை பண்றத மக்கள்கிட்ட சொல்லிடணும்.
ஆமா சொல்லு.
அது என்ன வாய்ஸ்னு அவங்க கண்டுபிடிக்கிறாங்களா பார்ப்போம்.
ஓகே மாப்பிள்ள, எல்லாருக்கும் பார்க்கலாம் நினைக்கிறேன். சரி போயிடலாம். ரொம்ப சீக்கிரத்து போறேன். யாரோ ஒருத்தர் செலக்ட் பண்ண அக்கா செலக்ட் பண்ண.
அக்கா பாரு, சூப்பருங்க.
நான் வியாபாரம் இருக்கா உனக்கு? நீ வியாபாரம் பண்ண பிஸா பொண்ணு முக்கியம். என்னங்க சும்மா ஏன் கத்திட்டு இருக்க?
அவங்க
வச்சா சொல்லிட்டு கோபத்தை.
கேமரா எடுத்துட்டேன்.
ஏய், அந்த வாய்ஸ் கிங்ஸ்லி தானே?
கரெக்டா சொல்லுவாங்க. ஓ, நீ இப்படி வரியா?
ஐயோ,
இல்ல, அவங்க டீச்சர். என்ன டீச்சரு? சயின்ஸா?
சயின்ஸ் டீச்சரா?
சூப்பர் சூப்பர் மாமா. இப்ப என்ன இதோட லாஸ்டா இப்ப சமீபத்துல மார்க் ஆண்டனி படத்துல எஸ் ஜே சூர்யா சார் கொடுக்கலாமா?
அப்படியா?
Next welcome S J Suryah sir.
தலைவரே தலைவரே, முடியல தலைவரே, முடியல தலைவரே, முடியல தலைவரே. வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட், வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட், வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட். ஏய், யாரோ 10 பேர் மட்டும் அழகா இருக்க ஊர்ல நான் திருச்சி. இருக்கிற மொத்த பேருமே அழகா இருக்க ஊர்ல நான் திருச்சி. என்னது சிலுக்கா சிலுக்கா? நானே மாத்தி மறந்து மறந்து மாத்தி வந்திருக்கேன், புரியுதா? ஆ ஆ ஆ.
Thank you Bala and Pugazh Vicky sir. நீங்க எப்போ வந்தாலுமே வந்து தெரியும், இது வந்து ஒரு 5-6 வருடம் ஆச்சு. அதை தொடர்ந்து நம்ம நட்பு தொடர்ந்து, அதையும் தாண்டி இவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது அவசியமே கிடையாது இன்னைக்கு. பட் அதை தாண்டி மக்களை நான் கண்டிப்பாக மகிழ்ச்சி படுத்தும் சொல்லிட்டு இன்னைக்கு சூப்பராக பண்ண எப்படி இருந்தது? Super. Thank you so much நண்பன் புகழ், பாலா, விக்கி சார். அண்ட் இப்போ உங்களுக்காக ஒரு புதிய ரேர் வாய்ஸ் என்னோட நண்பர் வந்து வாங்க. ஸோ நம்மளுடைய மறைந்த ஒரு முக்கியமான நடிகர், இந்த சுற்றுச்சூழலுக்கும் நமக்கு சொந்தமான ஒரு நடிகர். எஸ் இல்லையா?
ஸோ என் பேர் ஸ்ரீஹரிஷ். ஒரு சில பேர் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ எனக்கு வந்து இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்க்கு நடுவுல பண்றது லைட்டா டர் விடுது. நானும் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான், இருந்தாலும் எல்லாத்தையும் பர்ஃபெக்டா பண்றவங்க. நானும் லைக் இவங்க அளவுக்கு பர்ஃபெக்டா பண்ண முடியுமான்னு தெரியல. நம்ம மறைந்த ஐயா விவேக்கோட வாய்ஸ் புகழ் ப்ரோ முன்னாடிலாம் பண்றது கொஞ்சம் லைட்டா ஒரு மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் இவங்க முன்னாடிலாம் ஓகே. இங்க திடீர்னு வந்துட்டுனா என்ன நடந்திருக்கும் விவேக்? அடா பாய், டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஈவெண்ட் ஈவெண்ட்னு சொன்ன உடனே யாரும் கை தட்ட மாட்டான்னு பார்த்தா கை தட்டுறீங்களேடா. வேற லெவல் பண்றீங்கடா சாமி. வருத்துவாடா, ஒரு ஒருத்தரையும் கூப்பிட்டு வச்சு மஜா பண்றீங்களேடா. ஒருத்தர் என்னடா இலவசமா ஆம்புலன்ஸ் விடுறாரு, இன்னொருத்தர் என்னடா வீட்டுக்கு ஊருக்கு தெரியாம நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் என்னடா ரோபோ சங்கர் வாய்ஸ் வந்து அடிச்சுட்டு இருக்காரு. வருத்துமா? ஆ.
சூப்பர் சூப்பர். உண்மையிலே ஒரு பெரிய கைதட்டல். செமையா பேசினாரு, வேற லெவல் ப்ரோ.
ஸோ ரொம்ப நன்றி விஜய் ப்ரோ. ஸோ இவர் வந்து எங்கள் காலேஜ் சீனியர். ஸோ ஸ்ரீமத் ஆண்டவன் காலேஜ். இவர் வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில. இவர் வந்து வளர்ந்த ஸ்டேஜஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். என்னோட பெரியவராக தான் இருப்பாங்க நம்புறேன். நான் இப்படி வளர்ந்துட்டேன், இவர் வந்து என்னோட இதுல திறமையில நல்லா வளர்ந்துட்டாரு. ஸோ இவரோட சீனியர், ரொம்ப thanks brother.
Thank you.
And இவங்க முன்னாடிலாம் பண்றதுக்கு நான் ரொம்ப பிளெஸ்ட்.
அப்படிலாம் இல்லை தங்கம், ஒரு மேடை கிடைக்குது, அந்த மேடையை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சல, அதுவே பெரிய விஷயம்.
உண்மையிலே
சூப்பரா பண்றீங்க. உங்களோட திறமை வந்து என்னைக்குமே வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டே இருக்கும். Love you super, love you சொல்லலாம், லவ் you சொல்லலாம்.
லவ் you bro, super. கடைசியா ஒரு அப்டேட் பண்ணி சொல்லிடுறேன். தளபதி ஃபேன்ஸ் இருக்கீங்க, லாஸ்டா ஒரு அப்டேட் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரு அப்டேட் சொல்லிடுறேன்.
ஏய்
தளபதியுடைய லியோ படத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய கைதட்டல் கொடுங்க.
தம்பி தம்பி
சீரியஸா சமீபத்துல அந்த பிளடி ஸ்வீட்ல கூட பண்ணிருப்பாரு. ஒரு பெரிய கைத்தறி கொடுங்க அவருக்காக. எந்த சீன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த தளபதி சமீபத்துல பிளடி ஸ்வீட் அப்படின்னு சொல்லும்போது அந்த வீடியோல 20 கருப்பு கார் வரும்.
அச்சோ.
அதுல 19வது கார் டிக்கியில படுத்து வராரு. பார்த்து முடியுமா பார்க்கலாம். அந்த அளவுக்கு இதை தாண்டி இல்ல, விக்ரம் படத்துல பண்ணிருக்காரு. பெரிய கைது சீரியஸா உட்காரு, பெரிய கைது ப்ளீஸ்.
இல்ல அது
விக்ரம்ல ஒரு பெரிய சீரியஸா ஒரு பெரிய கைது விடுங்க.
ஏமா அவன் சொன்ன எல்லாரும் கை தட்டுங்க. நீ
எந்த சீன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா விக்ரம் படத்துல இன்டர்வல் வாங்க கமல் சார் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி ஒரு அப்பார்ட்மெண்ட்ல 20வது மாடியில பாத்ரூம் போயிட்டு இருப்பாரு. நீங்க படத்துல பார்க்கலாம். அற்புதமான கலைஞர். Thank you Vijay அண்ணனுக்கு ஒரு பெரிய நன்றி. Thank you ஒரு பெரிய கைத்தறி விஜய் அண்ணனுக்காக ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து அற்புதமான பல 120 வாய்ஸ் பேசுவீங்க, 120 வாய்ஸ் பேசுவாரு. ஸோ வந்து அவரும் திருச்சியோட சொந்தக்காரர் தான். இந்த மண்ணுக்கு வந்து பெருமை சேர்த்துருக்காரு. வாழ்த்துக்கள்.
இவரும் திருச்சி சொந்தக்காரர் தான். இவர் மாமியார் வீடு இங்கே தான் இருக்குது. ஸோ இவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
சித்தப்பா வீட்டுல மதியம் சாப்பிட்டு கை கழுவ மாட்டாரு.
Okay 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 right. Thank you, thank you so much மக்களே. எப்பயுமே இந்த அன்பு ஆதரவும் எனக்கு கொடுத்துட்டே இருக்கு. சூப்பர். நிறைய விஷயங்கள் பாலா பண்ணிட்டு இருக்காரு. சூப்பர். உங்களோட பிளெஸிங் என்னைக்குமே வேணும். அந்த கடவுள் பாலாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாலா மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். Thank you, thank you. எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Love you, love you.
Thank you. உண்மையிலேயே மாமா இப்போ சினிமாவுக்கு போயிட்டாரு. ஸோ இன்னும் சமீபத்தில் 1947 அயோத்திலாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய படங்கள் சமீபத்தில் எம்ஜிஆர் சாருக்கு அப்புறம் புலி கூட ஜூ கீப்பர் அப்படிங்கிற படத்துல ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு. புலி கூட நடிச்சிருக்காரு. ஸோ உங்களுடைய எல்லா சப்போர்ட்டும் மாமாவுக்கு வேணும். வேற மாமா waiting for Zoo Keeper.
Thank you, thank you, thank you தம்பி, thank you தம்பி,
பவுன்சர் வாங்க, செல்ஃபி வேணாம் வாடா, பெரிய ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்கு.
Thank you so much. Love you. Thank you, thank you. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
thank you, thank you மக்களே. Love you, thank you. Super.